ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். மரங்குழறியுருவன வெறுவர ஒருவனது அகல் மார்வம் திறந்து வானவர் மணிமுடி பணிதர இருந்த நலிமயத்துள் இறங்கி ஏனங்கள் வளைய மறுப்பிடந்திட கிடந்தரு கிரிவேசம் பிறங்கு மாமணியருவே யொடிழி தருபிருதி சென்றடை நெஞ்சே. ஏ மனமே, சீற்றத்தை கொண்ட நரசிங்கத்தின் வடிவு கொண்டு இரண்யனது மார்பை பிளந்து நின்றார் பெருமாள். அச்செயலை கண்ட தேவர்கள் தம் மணிமுடிகள் அணிந்த தலையாலே திருவடிகளை வணங்கிட, இறைவன் நிலைத்திருக்கும் பனிமலையில் பன்றிகள் தலை தாழ்த்தி தம் கொம்புகளாலே அம்மலைகளை பிளந்திட, பக்கத்தில் கிடந்து ஒளிவீசும் மாணிக்கங்கள் மலையிலிருந்து விழும் வெள்ளத்துடன் வரும் திருப்பெருதியை சென்றடைவாயாக. ஓம் நமோ நாராயணாய.